வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Indian Oil Corporation. சப்சிக்வெண்ட் குவார்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்திக்கிறோம். ரஷ்யாவிலிருந்து ஆயில் இம்போர்ட் குறையாம இவங்க இன்னும் அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வந்து யூரோப்பியன் நேஷன்ஸுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு வராங்க அப்படின்னு சொன்னால் ப்ராஃபிட் போர்ஷன் வந்து இவங்களுக்கு நல்லாவே மெயின்டைன் ஆகும். சப்போஸ் அது வந்து ஆயில் ரஷ்யாலேருந்து இம்போர்ட் பண்ணக்கூடிய ஆயில் குறைஞ்சு யூரோப்பியன் நேஷனுக்கு சேல் பண்ணக்கூடியதும் குறைஞ்சது அப்படின்னு சொன்னாக்க ப்ராஃபிட் கொஞ்சம் ஹிட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். அனாலிசிஸ் பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 156ன்னு டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 140ன்னு ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷன் பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கும் சரி, 1 இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி ஓவர் வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க. Moderately high rate of return எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி டாலரன்ஸ்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 1.12ங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட்லைன்ல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 3% குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கிறாங்க. அதே சமயத்தில் இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டா 54% இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கிறாங்க. அதே மாதிரி ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் குவார்டர்லின்னு வரும்போது அதே 3% குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்கிறாங்க. அதே சமயத்தில் இபிஎஸ் ஓட ஃபோர்காஸ்ட் குவார்டர்லியில 14% குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கிறாங்க. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 0.7% குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் 93.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Q to Qன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 4000 கோடி ரூபா, தோராயிரமா சொல்றேன், ஒரு 4000 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 1300 கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் குறைஞ்சு போயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 4.8ன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் ஒரு ரூபா கம்மி.
இபிஎஸ் உடைய டிடிஎம் 12ன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் 2.4 இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல மெயின்டைன் பண்றாங்க. இப்போ இந்த மூணு குவார்டரை நம்ம கம்பேர் பண்ணோம் அப்படின்னு சொன்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆயிருக்கு. இது அப்படியே சஸ்டெயின் ஆச்சு அப்படின்னு சொன்னா இது அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நார்மலா இவங்களுக்கு வந்து செப்டம்பர் மாசம் பார்த்தோம்னா ஜூன் மாசத்தை காட்டிலும் கொஞ்சம் கம்மியாக தான் எடுக்கிறாங்க. 2024ல அது மாதிரி இருந்திருக்கு. அதே மாதிரி 2023லேயும் அது மாதிரி இருந்திருக்கு. ஆனால் அதே மாதிரி தான் 2022லையும் இருக்கு. இப்போ இந்த பேட்டர்ன் ஃபாலோ ஆகுது, கண்டினியூ ஆகுது அப்படின்னு சொன்னா செப்டம்பர் மாசத்துக்கு இவங்களோட இபிஎஸ் கான்ட்ரிபியூஷன் கொஞ்சம் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். இந்த ரிஸ்கையும் நம்ம எடுத்துக்கணும். ப்ரீவியஸ் ஹைட்டை மேலே உடைப்பாங்களா, இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருந்தாங்கன்னா மேலே உடைப்பாங்களான்னாக்க செப்டம்பர் மாசத்துக்கான இப்படி ஒரு பேட்டர்ன் இருக்கிறதுனால அது டவுட்ஃபுல்லாகவும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.48% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறான். இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து 0.41% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.09% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறான். இதுக்கப்புறம் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங் கரண்ட் ஹோல்டிங்கா 3.2ஆவும், இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல தன்னுடைய கரண்ட் ஹோல்டிங்கா வந்து 37.3ஆவும், எஃப்ஐஎஸ் தன்னோட கரண்ட் ஹோல்டிங் வந்து 7.5%ஆகவும் இப்ப இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது book value 128, fair price 186, current price 140. Fair price current பிரைஸோட ratio 0.75ன்னு வருது. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் அஃபோர்டபிலிட்டி தான். நம்ம யூஸ்வலாக ரெசிஸ்டன்ஸாக அசியூம் பண்ணுறது 1, 1.5. இவன் சென்சிட்டிவ் ஸ்டாக்காக இருக்கிறதுனால 1, அதுக்கப்புறம் 1.25, அதுக்கப்புறம் 1.5 அப்படின்னு சொல்லிட்டு அந்த 0.25யும் இடைநிலையாக நம்ம எடுத்துக்கிறோம். ஆல்ரெடி பி அண்ட் பிபி நம்ம வந்து அஃபோர்டபிலிட்டியில் இருக்குன்னு பார்த்துக்கிட்டோம். சரி, இப்போ இங்கே ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவில் இப்போ அவன் 0.75ல இருக்கிறான். இப்படியே அவன் மேலே டேர்ன் ஆகி அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தான் அப்படின்னு சொன்னாக்க 1, 1.25, 1.5 இதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம பார்க்குறோம். இப்போ 1 வந்தது அப்படின்னு சொன்னாக்க 186 அப்படின்னு சொல்லிட்டு ப்ரைஸ் லெவல் வந்து கன்வெர்ட் ஆகுது. 1.25 இருந்தது அப்படின்னு சொன்னாக்க 233ன்னு ப்ரைஸ் லெவல் கன்வெர்ட் ஆகுது. இது fair price current price ratio base பண்ணி மாத்திரமே நம்ம வந்து அந்த ரேஞ்சை வந்து கால்குலேட் பண்ணி வச்சிருக்கிறோம். அடுத்த குவார்டரோட ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவனுடைய பிஹேவியர் எப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அசியூம் பண்ணுறதுக்கு இபிஎஸ் ஓட டிடிஎம் நம்ம அனலைஸ் பண்ணணும். கரண்ட் இபிஎஸ் ஓட டிடிஎம் 12, அது ஆவரேஜ் பண்ணும்போது 3ன்னு கிடைக்குது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறதோட கம்பேர் பண்ணும்போது, அதாவது நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போறது 0 -0.1, அதோட கம்பேர் பண்ணும்போது 3ங்கிறது பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட எத்தனையோ மடங்கு வந்து இது வந்து கூட இருக்கு, இது ஆவரேஜ் கூட இருக்கு. அதனால ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேல உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே சமயத்துல ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே பிரேக் பண்றதுக்கான வாய்ப்புகள் கம்மியா இருக்குங்கிறத பார்த்துக்கிறோம்.
சரி, இப்போ மேலே உடைக்கிறது எந்த அளவுக்கு பலமாக இருக்கும், ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், அப்சைட் மூவ்மெண்ட் எவ்வளோ தூரம் ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும்னா Q1ஓட கம்பேர் பண்ணுறோம். Q1 வந்து 4.8 இருக்கு. ஆவரேஜ் வந்து அதை காட்டிலும் 1.8 கம்மியாக இருக்கு. ஆவரேஜ் 3, நமக்கு ஆவரேஜ் வந்து ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 3 இருக்கு. ஸோ இப்போ Q1ஓட கம்பேர் பண்ணும்போது 1.8 கம்மியாக இருக்கு. அப்போ அவன் என்ன பண்ணுவான்னாக்க, இது வந்து மேலே உடச்சு போறதோடைய ஸ்ட்ரென்த் வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் வீக் ஆகுது. அப்போ இவன் ஒரு ஸ்டேஜ் ஒரு பேஸ் லைன் வரைக்கும் போயிட்டு திருப்பி மிட் பாயிண்ட் வரைக்கும் இறங்கி அங்கனுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்க வேண்டியது. அடுத்த குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் எஸ்டிமேஷனை பீட் பண்ணுச்சுன்னா நல்லா இழுத்து எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ட்ரேடர்ஸ் அதை பற்றி கவலை இல்லை, அடுத்த குவார்ட்டருக்கு ரிசல்ட் நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்ணி நான் மேலே எடுத்துட்டு போறேன்னு சொன்னால் எடுத்துட்டு போகலாம். பட் மேத்தமேட்டிக்கலாக இதுதான் நம்மளுடைய இன்ஃபரன்ஸ். நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம சார்ட்ல ரெண்டே ரெண்டு ஆஸ்பெக்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். ஒன்று வந்து கீழே பேஸ் லைன், பேஸ் பாயிண்ட், மேலே வந்து ஒரு பாயிண்ட். ஸோ இப்போ கீழே சப்போர்ட் பாயிண்ட்டுங்கிறது 113லேருந்து 136, அதோட மிட் பாயிண்ட் 124. மேலே ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டுங்கிறது 152லேருந்து 179, அதோட மிட் பாயிண்ட் 165. இப்போ அவன் என்ன பண்ணியிருக்கிறான்னு பார்ப்போம். ப்ரீவியஸ் குவார்டருடைய லோ வந்து நமக்கு மார்ச் மாசத்துக்கு 113க்கு 110 அந்த ரேஞ்சுக்குள்ள வந்துட்டான். அங்கேருந்து இவன் என்ன பண்ணியிருக்கிறான், இவன் வந்து மேலே வந்து இந்த ஹைட் வந்து கிட்டத்தட்ட வந்து ஜூன் மாசத்துக்குன்னா மே மாசத்துக்கு அவன் அப்ராக்சிமேட்டா 149ங்கிற லெவலுக்கு ஹைட் வச்சுட்டான். ஹைட் வச்சுட்டு அப்படியே வந்து இந்த சப்போர்ட் பாயிண்ட்ல சப்போர்ட் எடுத்துட்டு அந்த ஹைட்டை உடைச்சு இவன் திருப்பி 153 வரைக்கும் போயிட்டான். ஆனா இது வீக் ஸ்ட்ரென்த்துங்கிறதுனால இமீடியட்டா திருப்பி மிட் பாயிண்ட் வரைக்கும் கரெக்ஷன் வந்திருக்கிறான். எகைன் திருப்பி இவனுக்கு என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொன்னாக்க, ட்ரேடர்ஸ் வந்து நான் வந்து வீக்கா இருக்கட்டும், அதை பத்தி கவலை இல்லை, அடுத்த குவார்டருக்கு சூப்பர் ரிசல்ட் வரும்னு சொன்னா மேலே எடுத்துட்டு போகலாம். அப்ப நம்ம கவனமா இருக்க வேண்டியது 152 உடைச்சு போறாங்கன்னா 165, அப்புறம் 179, இதுலெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். ஏன்னா ட்ரேடர்ஸ் எப்படி வேணாலும் எடுத்துட்டு போகலாம், நம்ம பாசிபிலிட்டிஸ் தான் நம்ம பார்க்குறோம். இப்போ இவன் இந்த இதுல வந்து இந்த கேப்போட இவன் சப்போர்ட் எடுத்துட்டு இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருக்கலாம். 152, 153ங்கிற இந்த ரேஞ்சுக்குள்ளேயே, இந்த 139 அப்புறம் 152 இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திக்கிட்டு இருந்துட்டு ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா வந்திருக்கிறான் அப்படின்னு சொன்னா மேலேயோ இல்லாட்டி போரா வந்தான்னா கீழே கரெக்ஷனோ டிபெண்ட்ஸ் அப்பான் பெர்ஃபார்மன்சஸ் அது வந்து வரலாம். இல்லாட்டி இப்போதைக்கு சரி அதான் நம்ம மேலே உடச்சி ஏறிட்டோம்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரேஞ்சுக்குள்ளேயே மிட் பாயிண்டோட ரேஞ்சுக்குள்ளேயும் சுத்திக்கிட்டு இருக்கலாம். இப்ப இங்க வந்து நம்ம வந்து பாக்குறது அப்படின்னு சொன்னாக்க இந்த ஜோன் வந்து 113ல இருந்து 136 வரைக்கும் இருக்கு. அவன் 136 உடைச்சிட்டான்னா 124, 113 அப்படிங்கிற ஜோன் வரைக்கும் இவன் வந்து எவ்வளவு டெப்த்துக்கு வேணாலும் கரெக்ஷன் ஆகலாம். அதே மாதிரி மேல போறான்னாக்க ரெசிஸ்ட் ஆகுறது 152 உடைச்சான்னா 165, 179ங்கிற எவ்வளவு டெப்த்துக்கு வேணாலும் அவன் வந்து ஹைட்டுக்கு வேணாலும் அவன் ரெசிஸ்ட் ஆகலாம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.